விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நமது டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடைந்தரம் விற்பனைக்கு வந்திருக்கங்க இன்ஜின் நியூ ஹார்லாண்டு இன்ஜினுங்க பாக்ஸ் விகாஸ் பாக்ஸ் நியூ ஹாலாண்டில் அறுபது பத்து மாடல் வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் எட்நூறு ஜெலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க அறுவடை இயந்திரம் இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினைந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குமயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே